இதோட பல கோடி பல கோடி, பல நூறு இல்ல, பல ஆயிரம் இல்ல, பல லட்சம் இல்ல, பல கோடி மடங்கு இன்ப நிலை நீங்கள் ஆன்மாவாக விடுதலை அடைந்த ஆன்மாவாக பயணம் பண்ணும்போது கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இங்க இருக்க பிடிக்குமா, அங்க போக பிடிக்குமா? அங்க போகணும்னா முதல்ல இங்க ஏதாவது முதல்ல இப்ப இறைவன் வந்து கேட்கிறாருன்னு வச்சுக்க, எத்தனை ஆணியப்பா நீங்க புடுங்கன்னு? சார் இந்த மாதிரி இங்க ஒரு ஆணி புடுங்கினேன் சார், அங்க ஒரு போயிட்டு இருக்குமா அங்க ஒரு ஆணி புடுங்கினேன் சார், அப்புறம் மூடு வந்தது, அப்புறம் சுத்தி வரும்போது ஒரு ஆணி புடுங்கினேன். அவர் சொல்லுவார், நீ புடுங்கினது பூராமே தேவையில்லாத ஆணி தான். நீங்க கேட்பீங்க உடனே, சார் இதுல தேவை இருக்கிற ஆணி தேவையில்லாத ஆணின்னு எப்படி சார் நான் கண்டுபிடிக்கிறது? கண்டுபிடிக்க முடியும். எது தெரியுமா தேவை இருக்கிற ஆணி? பிற உயிர் நல்லா இருக்கணும்னு நீங்க நினைச்சு உண்மையாவே ஒரு அட்வைஸ் பண்றீங்க அப்படின்னாலும் தேவை இருக்கிற ஆணி. பிற உயிர் நல்லா இருக்கணும்னு நினைச்சு ஒரு ரிங்கெட் கொடுக்குறீங்கன்னா தேவை இருக்கிற ஆணி. பிற உயிர் நல்லா இருக்கும்னு நினைச்சு ஒரு ஞான உபதேசம் பண்றீங்கன்னா தேவை இருக்கிற ஆணி. பிற உயிர் நல்லா இருக்கும்னு நினைச்சு ஒரு கைப்பிடி சாப்பாடு கொடுக்குறீங்கன்னா தேவை இருக்கிற ஆணி. பிற உயிர் நல்லா இருக்கணும்னு நினைச்சு அந்த உயிருக்கு வேணுங்கிற சப்போர்ட் தெரிஞ்சோ தெரியாமையோ பண்றீங்கன்னா தேவை இருக்கிற ஆணி. அப்ப தேவை இருக்கிற ஆணினா என்ன? பிற உயிர்களின் நலன் கருதி எது நீங்க பண்ணீங்கனாலும் அது பூரா தேவை இருக்கிற ஆணி. எனக்கு நல்லா இருக்கணும், என் பொண்டாட்டி நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைச்சு சுயநலத்தோடு எந்த ஆணி புடுங்குனீங்கனாலும் அதுக்கு பேர் என்ன? தேவையில்லாத ஆணி. இப்ப நீங்க சொல்லுங்க, எத்தனை தேவை இருக்கிற ஆணியை புடுங்குனீங்க, எத்தனை தேவையில்லாத ஆணியை புடுங்குனீங்க? நான் சொல்லட்டுமா? மெஜாரிட்டி ஆஃப் the ஆணி இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க புடுங்குனது மொத்தமும் தேவையில்லாத ஆணி தான். எப்போது நீங்கள் தேவை இருக்கிற ஆணியை புடுங்க போறீங்க? வெளிப்படையாவே கேட்குறேன். நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இருக்காது எதிர்காலம். நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? எப்படி வேணாலும் இருந்துட்டு எப்படி வேணாலும் போயிடலாம் நினைக்கிறீங்க. ஒரு சின்ன கேள்வி கேட்டா உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ இந்த சைடு இருக்கிறவங்க டீம் ஏன்னு வச்சுப்போம். இந்த சைடு இருக்கிறவங்க யாரு? Team A. இந்த சைடு இருக்கிறவங்கள டீம் பின்னு வச்சுப்போம். டீம் ஏ இன்னைக்கு நான் சொல்ற கருத்துக்களை இதெல்லாம் கேட்டு இன்னைக்கு திருந்திட்டாங்க. டீம் பி திருந்தவே இல்லை. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். டீம் பி திருந்தவே இல்லை. இவங்க நாளையிலேருந்து தர்மத்தின் பாதையில வாழ்றாங்க, 4 பேருக்கு உதவி பண்றாங்க, ஹெல்ப் பண்றாங்க, சப்போர்ட் பண்றாங்க. இவங்க மொத்த பேரும் ஒரு நாள் செத்துறாங்க. நீங்க என்ன பண்றீங்க? நாளையிலிருந்தே கொள்ளை அடிக்கிறீங்க, கொலை பண்றீங்க, கற்பழிக்கிறீங்க, வீடு பூந்து திருடுறீங்க, நடுராத்திரி அடுத்தவன் சொத்து திருடுறீங்க. இப்படியே வாழ்ந்து நீங்களும் செத்து போயிடுறீங்க. நீங்களும் செத்து போயிட்டீங்க, நீங்களும் செத்து போயிட்டீங்க. முடிஞ்சு போச்சா எல்லாமே? அதோட முடிஞ்சு போச்சா? நல்லா கவனிக்கணும். நீ எல்லாம் என்ன நினைக்கிறீங்க? அடுத்த ஜென்மன்ற ஒன்றை பத்தி நான் ஏங்க ஃபீல் பண்ணும்? நான் இப்ப வாழ்றேன், இப்ப முடிச்சுக்கிறேன். அப்ப நீங்க எல்லாம் நல்ல பாதையில வாழுங்க. நீங்க கொள்ளை அடிக்கிறது, கொலை பண்றது, கற்பழிப்பு பண்றது, இப்படி வாழுங்க. முடிஞ்சு போச்சா எல்லாமே? அதோட முடிஞ்சு போச்சா? அப்ப ஏன் தர்மம்னு ஒன்ன வச்சான்? ஏன் தர்மத்தின் பாதையில வாழணும்? எவன் எதுக்கு நீங்க இப்படி வாழணும்? நீங்க இப்படியே வாழ்ந்துட்டு போயிடலாம் எல்லாரும். ஏதாவது புரியுதா நான் கேட்கறது? புரியுதா புரியலையா?
என்ன பண்ணாலும் அதுக்கு பதில் சொல்லணும், எழுதி வச்சுக்க. என்ன சேட்டை பண்ணாலும், எந்த செயல் செஞ்சாலும், என்ன நினைச்சாலும், அடுத்தவனை காசிப் பேசினாலும், குறை கூறினாலும், குற்றம் கூறினாலும், திமிர்த்தனம் பண்ணாலும், அகங்காரம் பண்ணாலும், லொல்லு பண்ணாலும், அசிங்கப்படுத்தினாலும், வெக்கப்படுத்தினாலும், வேதனைப்படுத்தினாலும் நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். புரியுதா புரியலையா? எப்போ தப்பிக்க போறீங்க? எப்படி தப்பிக்க போறீங்க? யாரு வந்து உங்களுக்கு உதவ போறாங்க? ஒருத்தன் கூட உதவிக்கு வரமாட்டான், எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு சொல்றேன். ஏன் அப்படின்னா, எல்லா உயிர்களும் தன்னுயிர் என்று நினைத்து எல்லா உயிர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வாழும்போது உனக்கென்று ஒரு துன்பம் வரும்போது உன்னை காக்கின்ற வல்லமையும் ஆற்றலையும் இறைவன் ஒரு சிறு எறும்பிற்கும் கூட கொடுத்தருள்வான். இது நல்லா இருக்கணும்னு நினைச்சு வாழ்ந்தீங்கன்னா, இன்னொருத்தர் நல்லா இருக்கக்கூடாது, சுயநலமா தான் இருப்பேன், இப்படி நீங்க வாழ்ந்தீங்க அப்படின்னா எவனும் உதவிக்கு வரமாட்டான், ஏமாற்றத்துல செத்து போவீங்க தான் நடக்கும். உங்களுக்கு இன்னும் புரியல, இந்த பாடியிலே இருக்கிறதுனால இதெல்லாம் உண்மைன்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஒரு முறை இந்த பாடியை விட்டு அப்படி வெளியில போயிட்டு அப்படி மீண்டும் உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா உண்மையும் புரிஞ்சிடும். இதுதான் நான் நினைச்சு வாழ்றீங்களா, இது நான் இல்லைன்றதே உங்களுக்கு அப்பதான் புரியும். எத்தனை பேர் காசி போயிருக்கீங்க? ஓகே. எத்தனை பேர் Paramporulfoundation நம்ம காசி யாத்திரை கண்டக்ட் பண்ணோம், அந்த யாத்திரையில காசிக்கு யாரெல்லாம் வந்தீங்க? ஒரே ஒருத்தங்க தான் இருக்கீங்க. இப்போ நம்மெல்லாம் போய் அந்த காசி யாத்திரா போகும்போது உங்களுக்கு தெரியும், அந்த பிணம் எரியும் போது கவனிச்சிருக்கீங்கல்ல, பாத்தீங்கல்ல? மற்றவங்க காசி போகும்போது கவனிச்சிருப்பீங்க, அந்த பணம் எரியும் போது பாத்தீங்கல்ல, அப்படி அழிஞ்சு போயிடும் உங்க உடம்பு. செல்லம், வைரம், தங்கம், முத்தே, மூக்கே, உயிரே, உறவே, கொஞ்சின உங்க பொண்டாட்டியும் சரி உங்க புருஷனும் சரி, நீங்க செத்தா மேக்சிமம் 12 ஹவர்ஸ்ல உங்க பாடியை கிளியர் பண்ணிடுவானுங்க. எவ்வளோ ஹவர்ஸ்? 12 ஹவர்ஸ்லாம் மேக்சிமம். சனிக்கிழமெல்லாம் போனீங்கன்னா சனி போனோம் தனியா போகாதுன்னு சொல்லி 2 மணி நேரத்துலேயே கிளியர் பண்ணி விட்டுருவானுங்க. ஒரு சிக்கன் ஒரு மட்டன் இருந்தா கூட கட் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு 2 நாள் 3 நாள் வச்சு சாப்பிடுவான். ஃப்ரோசன் சிக்கன்லாம் ஒரு மாசம் வச்சா சிக்கன் மட்டனுக்கு கூட வேல்யூ இருக்கு, கருவாட்டுக்கு கூட வேல்யூ இருக்கு. உங்க உடம்புக்கு ஏதாவது வேல்யூ இருக்கா? நீங்க எப்பேற்பட்ட பேர் அழகியா இருங்க, எப்பேற்பட்ட பேர் அழகனா இருங்க, உங்க தாத்தாவோ உங்க பாட்டியோ உங்க அப்பாவோ உங்க அம்மாவோ உங்க பிள்ளைங்களோ நம்மளை நல்லா வளர்த்தவர் இவர் தான், நமக்கு சோறு போட்டவர் இவர் தான், நமக்கு நகை வாங்கி கொடுத்தவர் இவர் தான், இவ தான் நம்மளுக்கு கை கால் அமுத்தி விட்டா, இவ தான் நம்மளை டேக் கேர் பண்ணிட்டா, இவ தான் நம்ம பிள்ளைய பார்த்துக்கிட்டா அப்படின்றதுக்காக உங்களை அப்படியே எப்படி ஃப்ரீசர் பாக்ஸ்ல வீட்டில் வச்சு டெய்லி உங்க காலை தொட்டு கும்பிட்டுட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இந்த உடல்ல உயிர் இருந்ததுன்னா தான் உங்களுக்கு வேல்யூ. இந்த உடல்ல இருக்கக்கூடிய உயிர் போயிருச்சுன்னா உங்களுக்கு பேர் போனோம். உங்களுக்கு பேர் என்ன? அப்ப பெரியப்பானும் கூப்பிட மாட்டான், சித்தப்பானும் கூப்பிட மாட்டான், அப்பானும் கூப்பிட மாட்டான், அம்மானும் கூப்பிட மாட்டான். உங்களை என்னன்னு தெரியுமா கூப்பிடுவான்? சார் பாடி எத்தனை மணிக்கு சார் எடுப்பீங்கன்னு கேட்பான். என்னன்னு கேட்பான்? அப்ப எது நீங்க ஒரு திமிரு ஒன்று அகங்காரத்துல ஆடிட்டு இருக்கீங்க. நான் இது, நான் அது, நான் இதை பண்ணிட்டேன், நான் இதை பண்ணிட்டேன், அதை பண்ணிட்டேன், நான் இதை சாதிச்சிட்டேன். நான் எதை சாதிச்சீங்க? நீங்க என்ன சாதிச்சிட்டீங்க? இயற்கை கொடுக்கலன்னா மண்ணு கிடையாது, இயற்கை கொடுக்கலன்னா காத்து கிடையாது, இயற்கை கொடுக்கலன்னா பஞ்சபூதங்கள் கிடையாது, இயற்கை கொடுக்கலன்னா மூச்சே கிடையாது. மூச்சு இல்லாம என்ன வேலை பார்க்க முடியும் உங்களால? மூச்சு இல்லாம ஏதாவது ஒரு வேலை பார்ப்பேன்னு சொல்லுங்க. நீங்க பார்க்க முடியுமா? ஒரு வினாடியில பிளாக் அவுட் பண்ணி டோட்டலா ஆஃப் பண்ணி விட்டுருவாரு. மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஒரு வினாடிலாம் ஜாஸ்தி, ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல நடக்கும். நானோ செகண்ட்ஸ்ல பிளாக் அவுட் பண்ணி படார்னு மறைச்சு விட்டுருவாரு. அப்படியே இழுத்துட்டு கண்ணு மேலே ஏறி போய் சேர்ந்துருவீங்க. மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஒரு வினாடியில போயிடும். எல்லாம் ரொம்ப ஜாஸ்தி. உங்களது பணம், உங்களது செல்வாக்கு, உங்களது செல்வம், உங்களது குழந்தைகள், உங்களது பேர், உங்களது புகழ் அனைத்தும் அனைத்தும் ஒரு வினாடியில் புடுங்கப்பட்டு விடும். மைண்ட்ல வச்சுக்கோங்க. கிரவுண்டடா இருந்து கைண்டா இருந்து நாலு உயிர் நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஆயுசு கெட்டி. அப்படி இல்லாட்டினா ஏன்டா வாழ்ந்தன்னு சொல்லி செத்து போவீங்க. கொடூரமான முறையில் உங்கள் உயிர் போகும். மைண்ட்ல வச்சுக்கோங்க. வேலை வெட்டி இல்லாம அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நல்ல செயல்களை செய்யணும். இறைவன் கொடுத்த போதனை. அதனாலதான் கொரோனால ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 3 வருடங்கள் கண்டினியூவா ஒரு நாள் கூட விடாம, ஒரு நாள் கூட விடாம டெய்லி 200ல இருந்து 300 பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம் திருப்பூர்ல. மைண்ட்ல வச்சுக்கோங்க. நீங்களும் அன்னதானம் கொடுக்கணும், 4 பேருக்கு உதவி பண்ணணும், 4 பேருக்கு சப்போர்ட் பண்ணணும். பிற உயிர் நல்லா இருக்கணும்னு நினைச்சு வாழ்ந்தாதாங்க நீங்க நல்லா இருப்பீங்க. பிற உயிர் நாசமா போகணும்னு நினைச்சு வாழ்ந்தீங்கன்னா நீங்க எப்படிங்க நல்லா இருப்பீங்க? நீங்க ஒருத்தனை வளர்த்து விடலன்னா வேற ஒருத்தன் அவனை வளர்த்து விட்டுருவாங்க. இன்னொருத்தன் நீங்க வளர்த்து விட்டீங்கன்னா இறைவன் அது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி, அதை பயன்படுத்தி நீங்க நல்ல மார்க் எடுத்துக்கலாம். நீங்க நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கொடுக்கவே இல்லையே, அப்புறம் எப்படி இன்னொருத்தன் தான் மார்க் எடுத்துட்டு போவான்? இந்த ஹோல் வாழ்க்கையும் மாயை. சரியா பயன்படுத்தல. சரியா பயன்படுத்தலாம் என்ன அர்த்தம்? சரியா பயன்படுத்துற வரைக்கும் மீண்டும் மீண்டும் அடுத்த பிறவியை நிச்சயமாக நீங்கள் எடுப்பீர்கள். இது 200% நடந்தே தீரும். எப்படி தப்பிக்கலான்னு ஐடியா இருக்கா? இல்ல மீண்டும் இங்கேயே மாட்டிக்கலான்ற மாதிரியா? என்ன மனநிலையில வாழ்றீங்க? உண்மையாக கஷ்டமா இருக்கும் உங்களெல்லாம் பார்க்கும்போது. எனக்கு நல்லா தெரியும், எல்லாம் நல்ல புள்ள மாதிரியே கேட்பீங்க, அப்படியே உட்காந்து அப்படியே கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. வீட்டுக்கு போனோடனே எல்லாம் மறந்துடும். சரி நம்ம பிடிச்ச மாதிரி வாழுவோம், போவோம், வருவோம். தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா இல்லையா உங்களுக்கு? தப்பிக்கிறதுக்கு ஐடியா இருக்குன்னா ஒரே வழி இதுக்கு தான். இப்போ இன்னைக்கு கூட சத் சங்கம் டைம் இருக்கா இல்லை இன்னும் பேசலாம்? இன்னும் எவ்வளோ நேரம் பேசலாம்? ஆல்மோஸ்ட் முடிஞ்சா? ஓகே.
அதாவது உருப்படுற வழியை பார்த்து எஸ்கேப் ஆகுற வழியை பாருங்க, எல்லாம் அழிஞ்சிரும் கொஞ்ச நாள்ல. அந்த பில்டிங்லாம் காணாம போயிடும். பின்னாடி இருக்கக்கூடிய பில்டிங்கு, முன்னாடி இருக்கக்கூடிய பில்டிங்கு ஒன்றும் இல்லாமல் போயிடும். எவன் அதிக புண்ணியத்தை சேர்த்து பிற உயிர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று வாழ்கின்றானோ அவன் அல்லது அவள் மட்டுமே இறைவனின் திருப்பாதங்களை சென்றடைய முடியும். வேற யாரும் சென்றடைய முடியாது. அந்த இறைவனுக்கு பேர் நீங்க என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, இயற்கைன்னு வச்சுக்கோங்க, அல்லான்னு வச்சுக்கோங்க, ஜீசஸ்ன்னு வச்சுக்கோங்க, சிவபெருமான்னு வச்சுக்கோங்க, பெருமாள்னு வச்சுக்கோங்க, என்ன வேணாலும் பேர் வச்சுக்கோங்க. ஆனா உங்களை மீறிய சக்தி கிட்ட போகணும்னா முதல்ல நீங்க கைண்ட்னஸையும் கிரவுண்டடா இருக்கக்கூடிய பக்குவத்தையும் முதல்ல கத்துக்கணும். இல்லாட்டினா ரொம்ப கஷ்டம், மாட்டிப்பீங்க.